அது கட்சிக்குள்ளே இந்த கட்சிக்குள்ளே முழு சுதந்திரம் இருந்து இயங்குவதற்கும் விருப்பமில்லையெல்லாம் வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் ஒரு ஜனநாயக அமைப்பு தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க அவங்களை அழைச்சிட்டு வந்தது நான் தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாம் சுதந்திரம் இருக்குது இப்போ பக்கத்தில் நிற்கிறவர்களோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம் போகிறதா இருந்தால் போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பருவ காலங்களில் இலை காலம்னு ஒன்று இருக்கும் அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலைகள் ஊதிருந்த காலம் அது அப்படி திடீர் திரும்ப வருவாங்க போவாங்க என்ன இப்போல்லாம் முன்னக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லோரும் ஒரு கழியை தெளிவி வச்சுட்டு போகிறாங்க நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னுச்சு அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போடுறதுனால அது எங்களுக்கு கேட்கறது பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு எடுத்து போடுங்க தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் எங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு அதில் ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது கொள்கையை வச்சு துணை முதல்வரும் தம்பி அடிப்படையில் பெரிய பிள்ளை நிகழ்ந்துருச்சு கல்வி மாநில பட்டியலில் மாநில உரிமையா தான் இருந்தது அது அம்மையார் இந்திரா காந்தி அவங்க எடுத்துக்கிட்டு போகும்போது கடுமையா நம்ம சண்டை போட்டு தடுத்துருக்கணும் இப்படி கச்சத்தீவை வேடிக்கை பார்த்தோமோ காவிரி நதிநீர் உரிமையை பறிவுறுத்தமோ அப்படி நீங்க இந்திய ஏன் எல்லா மாநிலமும் இருக்கும்போது நீ மட்டும் எதிர்க்கிறேன்னா இந்த நிலப்பரப்பு முழுதும் இருக்கிற மக்கள்ல எல்லாருமே வந்து கலப்பினங்களா இருக்கிறாங்க பல்வேறு மொழிகளால இங்கே பாருங்க கலந்து பிரிந்து உருவான மொழிகளா இருக்கு தூய ஒரு இனம் நீங்க மராட்டியர் படை எடுத்து வந்து விஜயநகர பேரரசு நாயக்க மன்னர்கள் படையெடுத்து எடுத்து வந்து எத்தனையோ தாக்குதல் இங்க தொடுத்த போதும் இன்னும் மரபணு மாறாம தூய ஒரு இனம் இருக்குன்னு இந்த காலடியில் இருக்கிற இந்த நிலப்பரப்புல இருக்கிற தமிழர்கள் தான் நீ இந்திய மொத மொதல் இந்திய நிலப்பரப்புல எழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல போராடி உயிர் நிறுத்தவன் நடராஜனுங்கிற நம்ம தாத்தன் அந்த காலத்துலேருந்து நம்ம எதிர்க்கிறோம் ஜிஎஸ்டியாக எதிர்ப்போம் சர நீங்கள் சிஏயாக எதிர்ப்போம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் என்ஐயா எதிர்ப்போம் என்ன போர்க்குணம் மிக்க ஒரு இனங்கு தான் இருக்கு அது நான் தானே சண்டை போடுவேன் அவன் ஏற்கிறான் நீ ஏறுனா இது எப்படி ஏற்கிறது அவன் ஏற்கிறான்னா அநீதி அது தவறுன்னு தெரியுது அவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க நீ ஒத்துக்கன்னு சொல்றது எந்த வழியில் நியாயம்னு சொல்லுங்க எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க நாங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் பதில் தான் சொல்லுங்க நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சுக்கிறீங்க டென்மார்க்கு ஐரோப்பிய நாடுகள் நார்வே ஸ்வீடன் இந்த டென்மார்க் சுவிஸ் பிரான்ஸ் இந்த நாடுகள்லாம் நான் பயணம் பண்ணும்போது ஜெர்மன்லாம் அந்த நாடுகள்லாம் இங்கே இருந்து போன எங்கள் மக்கள் நம் மக்கள் ஈழத்திலிருந்து போன நம் மக்கள் உங்கள் தாய்மொழியை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அழிஞ்சிருச்சுன்னா உங்கள் இனம் அழிஞ்சிரும் அதனால உங்கள் தாய்மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால் நம்ப முடியுதா டென்மார்க்கில் முப்பத்தி ரெண்டு பள்ளிக்கூடம் இருக்குது அதை டென்மார்க் அரசே உருவாக்கி தருது அதில் தமிழ் பயிற்சி வைக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது எங்கள் பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க என் மொழி அழிஞ்சிடக்கூடாது என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு இன்னும் ஒரு நாடு விரும்புது ஆனால் என் நாடு என் மொழியை அழியிறதை விரும்புது நீ தமிழை முதல்ல தாய்மொழியை படி தாய்மொழியில் படி தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு நான் சொல்லலை இந்த நாட்டின் தேச தந்தைன்னு சொன்ன தேசப்பிதான்னு சொல்றாரு ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியாக இருக்கணும் அதான் உன் சிந்தனை மொழி அப்படி இருக்கா பிறந்த குழந்தைய உடனே ஒண்டி நர்சரின்னு ஒன்னு சேர்த்து விட்டு அதை ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலேயே நான் மாத்துறது இப்போ அது நாங்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தொன்பது விழுக்காடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுறோம் நாங்க தமிழர்களா மாறிட்டோம் நாடுதான் பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு எப்படி நாங்க தமிழோட சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா அறநூறு ஆயிரத்தி அறநூறுல தெலுங்கர்களா அறநூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா பிறகு துழுவர்களா பிரிஞ்சு போனோமோ அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிங்களர்களா மாறிட்டோம் அதான் இருக்குது இப்போ இப்ப இங்க எழுதியிருக்கு இந்த பாருங்க இது என்ன எழுதிருக்கு படிங்கத சப்தகிரி அது அது சத்தகிரின்னா என்னது எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி கிரின்னா மலை அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா அது டேஸ்ட் ஆஃப் சவுத் இந்தியா அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்கள் வைக்கல அப்போ நீங்கள் மாத்திட்டீங்க பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க ஒன்று நீங்கள் கரைஞ்சி கவனிச்சுக்கிறீங்க குண்டு போட்டு போர் நடத்தி ஒரு இனத்தை அழிக்கிறீங்க ஒரு ஆயிரம் குடும்பம் மிச்சம் இருக்குன்னா ஆயிரம் மக்கள் உக்கிறான் அந்த மொழி உயிர்ப்பித்திடும் ஆனால் மொழி அழிச்சிட்டிங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது அவ்வளோதான் முடிஞ்சிடும் இப்போ போர் எடுத்து ஈழத்துல எங்களை அழிச்சாங்க ஆனால் எங்கள் இனம் இருக்குது கொஞ்சம் இருக்குது எங்கள் மொழி இருக்குது அது உயிர்ப்பிச்சுக்கிறோம் அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம் பழகி பெருகிறோம் ஆனால் நீ மொழி அழிச்சிட்டினா என் இனம் இல்லை ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு இப்போ அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்க அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம் இந்த நிலையில புதிதா மும்மொழி மும்மொழின்னா அப்படி சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் பேசுறாங்கன்னு அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு யார் பதில் சொல்ல தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா உலகத்தின் தொன்மையான மொழி முதன் மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருக்குது எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது அதுக்கு நேர் எதிர்கருத்தை தம்பி அண்ணாமலை பேசிட்டு வராரு பிரதமரே எழுத்து அப்போ அங்கேயும் அப்போ அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்டட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்லை ஏன் இல்லை இருபத்ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளிலும் கல்வெட்டு இருந்தால் என்னை இடிஞ்சு விழுந்துருமா என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டில் எனக்கு என்ன பற்று வரும் என் தாயை நிராகரிக்க வீட்டு மேலே நாட்டு மேலே எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்கள் நீங்க தான் செய்கிறீங்க நீங்கள் தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க துண்டாடுறீங்க நீங்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகளில் நான் குற்றஞ்சாட்டுகிறேன் குற்றம் சாட்டுகிறேன் ஒற்றை மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறுபோட துடிக்கிறீர்கள் நான் குற்றம் சாட்டுறேன் பதில் என்ன இருக்கு மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறுபோட துடிக்கிறது நீங்களா நாங்களா ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு எல்லாம் இருக்கே ஒரே நீரியல்ல இதே பிரதமர் இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையே ஒரு தேசிய நம்ம ஒரு மாநிலத்தில் இருக்கிற உரிமையை பெற்றுத்தர வராது ஏன் என் நிலத்தின் வளத்தை நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற என்னுடைய நரிமணம் பெற்றோலை யாரை கட்டி எடுக்கிற என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும் யாரை கட்டி பகிர்ந்து கொடுக்குற அணுல என் நிலத்தில் இருக்கு வெடிச்சா சாகிறது நான் ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிறேன் என்னுடைய நெய்வேலி பழுப்பு நில என் சொந்த நிலம் நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான் ஆனா என் நிலத்தில் இருந்து தயாரிக்கப்படுவார் மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிறேன் என்னுடைய வளம் எல்லாருக்கும் ஆனால் அவரவர் நீர் வளம் அவரவருக்கு முல்லை பெரியாரா அவருக்கு காவிரியா அவருக்கு பாலாரா அவருக்கு கிருஷ்ணா நதி நீரா அவருக்குண்ணா அப்ப என்னுடைய வளம் எனக்கு நான் வரக்கூடாதா என்னது இது திரும்ப திரும்ப சொல்றேன் பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை நீங்க தான் நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்வா அதுல என் பாட்ட வாவுசிய பத்தி உன் பாடத்திட்டத்துல இருக்குமா எங்க வல்லாளர் வைகுந்தர் இருக்குமா விவேகானந்தர் இருப்பாரா எங்க தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டி எங்கள் பாட்டி வேலனாச்சியாரும் அழகுமுத்துக்கோனும் சுந்தரலிங்கமும் பெரும்பிடுக முத்தரையனும் எங்க மூதாதைகள் இருப்பானா அதில் இருப்பான அவன் வரலாறுல சேத்த பணியலேயே கூடாது தமிழன நீ வந்து எட்டாம் பிறகு கொஞ்சம் படிச்சுக்கா அப்புடின்னா அதில் சிலப்பதிகாரம் முழுக்க படிக்க முடியுமா கம்பராமாயணம் மணிமேகலை சீவக சிந்தாமணி தமிழ் காப்பியங்கள் இல்லை சொல்லுங்க இது என்ன இருக்கு என்னுடைய திருக்குறளை தான் படிக்க வைப்பியா எதை படிக்க வைப்ப அகநானூறு புறநானூறு பதிச்சு பத்து ஐம்பது நூறு இதெல்லாம் இதெல்லாம் இருக்குமா சும்மா எட்டாம் போய் பார்த்து பேருங்க அண்ணா சொல்றாரு தமிழ் கடல்ரா அதுல கரை கண்டவனே கிடையாது எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புறது எடுக்கிட்டு அலைகிறான் நீ எட்டாவது போற படிச்சா போதும்னா கடற்கரையில் போய் ஓரத்துல கால் நினைச்சா போதும்ன்ற அப்படிங்கறாரு புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இது தேவையில்லாத வேலை இது சும்மா போட்டு அதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு விசாரணை இருக்குல்ல விசாரிக்கணும்ல விசாரணை முடிவுல தெரியும் பொறுத்துருங்க அதுக்கெல்லாம் அவசரப்படாதீங்க அந்த நொடி எந்த நொடின்னு தான் நாங்க கேட்கிறோம் அந்த நொடி எந்த நொடி எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க எங்களுக்கு நிதி தரல நிதி தரல நிதி தரல தெரியல தெரியுது இல்ல என் மாநிலத்திலிருந்து உனக்கு ஒரு ரூபா வரி கூட வராதுன்னு சொல்ல முடியாதா சொல்ல முடியாதா எந்த பரம்பரையில் வந்து நிலம் இது எங்க பாட்டன் சேதுபதி மன்னன் சிறையில் அடிச்சு அடைச்சு கேளுங்க தம்பி ஒரு அன்னைக்கு காசு ஓரணா இருக்கும் ஓரணா சேதுபதி ஓரணா கட்டு உன்னை விடுதலை செஞ்சிடும் வெள்ளைக்காரன் சொல்லும்போது ஓராண்டு சிறையில் இருந்த பிறகு சொல்றான் சிறையிலே இடந்து செத்தாலும் சாவனை வழிய ஒரு சல்லி காசு உனக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன வீர மரவர்கள் வாழ்ந்த நிலம் நீ என்ன வெள்ளக்காரங்காலத்துல நாங்க இயக்கம் உருவாக்கி போராட முடியுமா இந்த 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 ஆட்சி காலத்துல எடுத்துக்க முடியாதா தர முடியாதுன்னா என்ன நீ என்ன நீ ஆட்சியை கிளப்பியா மறுபடி தேர்தல் வரும்ல மக்களுக்காக நின்னு தேர்தலை சந்திக்க முடியாதா ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது மத்திய அரசுக்குன்னு நிதி எது யாருன்னு யார் சொல்லுவா தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் சொல்லுவாங்களா மத்திய அரசுக்குன்னு இந்தந்த துறையிலிருந்து எங்களுக்கு வருவாய் வருது அப்படி ஏதாவது இருக்கா மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றிய அரசுக்கு வருவாய் ஏது அப்ப ஏன் காசை எடுத்து குடிச்சுக்கிட்டு ஒரு பேரிடர் அந்தவும் மாட்டேங்கிற வாத்தியாருக்கு சம்பளம் ஒண்ணும் குடிக்கும் மாணவர்கள் நலன் எதுக்குன்னு தரதில்லை இதை தான் இதை தருவேன் அப்படின்னா இது மாதிரி கொடிய போக்கு இது லஞ்சம் தானே இதை செஞ்சு கூட அப்பதான் காசு தருவேன் சொல்லுங்க எப்படி எப்படிப்பட்ட அணுகுமுறைப்பார் எப்படிப்பட்ட ஆட்சி இதையே பேசிக்கிட்டு இந்த நடக்க இருக்கிற சட்டமன்றம் அடுத்த வர பாராளுமன்றங்களை கேட்க வாங்க இந்திய கட்டாயம் படிக்கணும்னு சொல்லுங்க அது ஏன் படிக்கணும் விளக்கின்னு சொல்லுங்க சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது மகிழ்ச்சி